நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான முறுக்கு பார்க்க போகிறோங்க. என் பொண்ணோட ஃப்ரெண்டு சுபாஷினின்னு சொல்லிட்டு, சுபாஷினி சதீஷ், அவங்க வந்து அவங்க வீடுங்களில் பண்ணுற மாதிரி ஒரு முறுக்கு, அப்புறம் மொச்சையை வச்சு ஒரு டிஷ்ஷெல்லாம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இந்த முறுக்கை பண்ணிடலாம், ஏன்னா அவங்க சொன்னபடிக்கு என்கிட்ட தயிர் இருந்தது, அதனால் அதை பண்ணலாமேன்னு. புளிப்பு காரம் முறுக்கு இது அவங்களோட பர்டிகுலர் அந்த குரூப்புக்கு அவங்களுக்கு வரைக்கும் பண்ணுற பண்ணக்கூடிய இதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு வந்து நல்ல புளிச்ச தயிர், ரெண்டு நாள் மூணு நாள் புளிச்ச தயிர் இருந்தால் நல்லாயிருக்கும் நாங்கள். அதே மாதிரி மாவு ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா மூணு அழாக்கு பச்சரிசியும் ஒரு அழாக்கு ஜவ்வரிசி, இது ரெண்டுத்தையும் ஒன்றா சுத்தம் பண்ணிட்டு மிஷினில் கொண்டு போய் கொடுத்து நைஸ் மாவை அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் அந்த மாதிரி சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் போட போகிறது வரிசையாக சொல்லிகிட்டே வரேன். இப்போ முதல்ல வந்து ஒரு சின்ன ப இதை வச்சிடுறேன், தாளிக்கிற கரண்டி. இந்த பக்கம் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு பாத்திரம், ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டி போட்டிருக்கேன். அதில் கடுகு கடுகு கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கணும். அப்புறம் பெருங்காயம். இந்த பெருங்காயம் நான் வந்து இதில் கரைஞ்சிரும், அதனால் நான் பெருங்காயத்தை வந்து அப்படி போடல, லேசாக உதுத்து விட்டு இதில் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டுங்க, அவ்வளோதான். இதோட ஒரு டீஸ்பூனு ஒரு அழாக்கு, நான் அந்த மாதிரி பண்ண மாவு அதை அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, மூணு அழாக்கு பச்சரிசி ஒரு அழாக்கு ஜவ்வரிசி, அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு சலிச்சுட்டு அதுலேருந்து ஒரு அழாக்கு மாவு எடுத்திருக்கேன். அந்த ஒரு அழாக்கு மாவுக்கு நல்லா கொஞ்சம் காரமாக வேணும்னு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் வேணுங்கிறவங்க பச்சை மிளகாய் இதில் போட்டுக்கலாம். அதோட கூட வெண்ணெய் போட்டுக்கலாம். பட் வெண்ணெய் என்கிட்ட எனக்கு இல்லை, அதனால நான் நெய் எடுத்துக்கிறேன். நெய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன டீஸ்பூனால் மூணு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒன்று போதும். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். சாரி, இதை எடுத்து வச்சுட்டேன், அதை மறந்துட்டேன். உப்பு ஒரு அரை டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கடுகு நல்லா பொரியுது பாருங்க. இந்த கடுகை இதில் கொட்டிக்கலாம். பெருங்காயத்தூள் அந்த மாதிரி போடுறவங்க வந்து நீங்கள் நேரடியாக பெருங்காயத்தூளை இதில் போட்டுக்கலாம். இந்த கடுகு பொரியும் போது என்ன காரணம்னா, என்னோடது வந்து அப்படியே இந்த பெருங்காயம் போட்டோம்னா அதே கரையுது அந்த எண்ணெயில். அதனால நான் நேரடியாக அதை போட்டுக்கிட்டேன். இப்போ புளிச்ச தயிர் இதுக்கு ஒரு கால் கப்பு, அவ்வளோதான். ஆனால் இது கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான், புளிப்பு இல்லைன்னா வேணும்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். அந்த புளிப்பும் இருக்கணும், உரப்பும் இருக்கணும், இது ரெண்டும் சேர்ந்தது தான் இது. ஸோ இதை நல்லா கலந்துடலாம்.
இப்போ இதுக்கு மேலே தேவையான தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு லெவலுக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. ஸோ ரெடி ஆயிடுச்சு மாவு. எண்ணெயும் காய வந்து காஞ்சாச்சு. அவ்வளோதான். நான் யூஸ்வலாக நம்ம பண்ணுறோம் அந்த பிள்ளையார் பண்ணி வச்சுருவோம், எது பண்ணாலும் அது பண்ணியாச்சு. இப்போ ஒரு சின்ன வில்லல் எடுத்து நீள் உருண்டையாக உருட்டி இதில் போட்டு பார்ப்போம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. எண்ணெய் ஓரளவுக்கு நீ அடுத்து இதில் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். அது மேலே எழும்பி வந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த மாவை எடுத்து வச்சிடலாம். சின்ன கடாயாக இருக்கிறதுனால மிதமான தீ வச்சுங்க. இது வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்கறது, புளிச்ச தயிர் சேர்க்கறதுனால கொஞ்சம் செவந்து தான் வரும் முறுக்கு. அந்த அளவுக்கு செவக்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாயை அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் இந்த பபுள்ஸ் கொஞ்சம் குறையணும். குறைஞ்ச உடனே எடுத்துடணும். அந்த தயிர் இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பபுள்ஸ் ஒரு மாதிரி இதுவாக தான் வரும். ஆனால் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கினோன்னா அந்த குமிழ்கள் வருது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அடங்கினோன்னு எடுத்தோம்னா கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். அந்த தயிர் புளிப்பு இல்லைன்னா எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புளிஞ்சுங்க. நல்ல புளிப்பு இருந்தால் தான் இந்த காரம் புளிப்பு அதோட சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பத்தாவதுக்கு அங்கே நடு நடுவில் அந்த கடுகு வந்து வாயில் மாட்டும் போது அது ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் எல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாருங்க வெந்துருச்சு, நான் எடுக்க எடுக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். இது நல்லா செவந்து வந்திருக்கு. காரணம் தயிரும் புளிப்பு மிளகாத்தூளும் வேறு சேர்த்துருக்கோம். மீதி முறுக்கெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துடுறேன். ரெடியாக எடுத்து வச்சாச்சுங்க. நான் வந்து அந்த எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணும்போது நல்ல புளிப்பு காரம் நல்லா இருந்தது. நல்ல புளிப்பு தெரியணும், நல்ல காரம் தெரியணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி. மூணு அழாக்கு பச்சரிசி, ஒரு அழாக்கு ஜவ்வரிசி, அவ்வளோதான். அரைச்சிட்டு சலிக்கணும். அப்புறம் இந்த இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு பிசைஞ்சு அதுக்கப்புறமா அதை புழிஞ்சு எடுக்கணும். இது நல்லா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. மினிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் நல்லா இருக்கு வாசனை வராமல். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் வித்தியாசமான உப்பு காரம் புளிப்பான ஒரு முறுக்கு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவருக்கு மட்டும் அவங்க வந்து இதில் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட டிஷ்ஷஸ் நிறைய கேட்டு வந்து பண்ணுறேன். அந்த மாதிரி நிறைய அவங்ககிட்ட கற்றுக்கிட்டதையும் கேட்டு வந்ததையும் உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறேன் அடுத்தது. ஸோ இப்போ இந்த முறுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.